ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 13, 2025. கிருத்திகை ஆரோக்கியத்தில் கவனம். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபம் ராசியினர் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாள். குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்களை சரிசெய்து உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும். சிலருக்கு சோர்வு, அலுப்புத்தன்மை போன்றவை காணப்படலாம். வேலை பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். புதிய பொறுப்புகள் வரக்கூடும், அதனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். சக ஊழியர்களுடன் உறவு சரி செய்வது நல்லது. மேலதிகாரிகளின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். தொழில் புதிய முதலீடுகளை செய்வதற்கு இன்னும் சிறிது காத்திருக்கலாம். போட்டிகள் அதிகமாக இருக்கும், கவனமாக செயல்பட வேண்டும். பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவை பெற முயற்சி செய்யவும். செலவுகள் அதிகரிக்கக்கூடும், அதனால் பொருளாதார நிர்வாகத்தில் கவனம் தேவை. குடும்பம். குடும்ப உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். உறவினர்களின் ஆதரவை பெற நல்ல முறையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பெற்றோர்களின் ஆரோக்கியம் தொடர்பாக கவனம் செலுத்துவது நல்லது. குழந்தைகளின் செயல்பாடுகள் மனதிற்கு மகிழ்ச்சியளிக்கும். உடல் நலம். சிறுநீரக தொடர்பான குறைபாடுகள் ஏற்படலாம். தூக்கமின்மை காரணமாக சோர்வு உணரலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது நல்லது. ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி மன அமைதியை கடைபிடிக்கலாம். பரிகாரம். கடவுளை வழிபடுதல் மனச்சாந்தியை தரும். அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். ரோகிணி வேறுபாடுகள் மறையும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபம் ராசியினர் பல நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும் நாள். உறவினர்கள், நண்பர்கள், வேலைக்குழுவினருடன் இருந்த மனக்கசப்புகள் தீரும். வேலை பணியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். புதிய பொறுப்புகளை மிகுந்த கவனத்துடன் ஏற்க வேண்டும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு பேணுவது முக்கியம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு. வாடிக்கையாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். போட்டியை சமாளித்து வியாபாரத்தை மேலே கொண்டு செல்லலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்கள் வழியாக சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மனைவி, குழந்தைகளின் செயல்பாடுகள் மனதிற்கு உற்சாகம் தரும். வீட்டு வேலைகளில் அதிக ஈடுபாடு காட்டலாம். உடல் நலம். ஆரோக்கியம் மேம்படும். மனச்சோர்வு குறைந்து உற்சாகமான உணர்வு ஏற்படும். ஆரோக்கியமான உணவு மற்றும் சரியான உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும். பரிகாரம்.
விஷ்ணு வழிபாடு நல்ல பலனை தரும். கல்வி சார்ந்த பொருட்களை ஏழைகளுக்கு வழங்குவது நன்மை தரும். மிருகசீரிஷம் சாதகமான நாள். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபம் ராசியினர் சிறப்பாக செயல்படும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியை அடையும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலைக்குழுவினருடன் நல்ல ஒத்துழைப்பு காணலாம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெற வாய்ப்பு. பணியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம். தொழில் வியாபாரத்தில் விரும்பிய வளர்ச்சி கிடைக்கும். புதிய முதலீடுகள் சிறப்பாக அமையும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். தியானம் மற்றும் யோகா செய்ய நேரம் ஒதுக்குவது நல்லது. பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபடுதல் பலனை தரும். நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க நல்ல செயல்களில் ஈடுபட வேண்டும்.